இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் எல்லா பேருமே எதிர்பார்த்த ஒரு டாஸ்க் தான் நடக்க போகுது. அது என்ன பார்த்தீங்கன்னா பணப்பட்டி டாஸ்க் தான். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாயோட பணப்பட்டி வச்சிருக்காங்க. இதை ஸ்டார்டிங்லேயே யாருமே கை வைக்க மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த 1 லட்சம் ரூபா பெட்டியை யாருமே எடுக்கிறது ட்ரை பண்ணலை. அந்த 1 லட்சம் ரூபா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்துட்டு மாயா கிட்ட சொல்கிறாரு, இன்னொரு சைவர் கூடும்போது நான் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்லியிருந்தாரு. உடனே மாயா வந்துட்டு ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாயா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 10 லட்சத்துக்கு மேலே போகலாம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. இந்த காசு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோலே 3 வீதமாக இன்க்ரீஸ் ஆகுது. 1 3 5ன்னு. ஸோ 2 2 லட்சம் அவங்க ஏற்றுறாங்க போல. வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். அந்த ப்ரோமோவில் பார்க்கும்போது 5 லட்சம் வரைக்கும் யாருமே எடுக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வருது. விசித்ரா வந்துட்டு அங்கே ஸ்மால் பஸ்ஸில் இருக்கும்போது யாராவது அதை எடுத்துட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு தினேஷ் வந்துட்டு சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச இந்த சீசனில் யாருமே அந்த பட்டி எடுக்க மாட்டாங்கன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமில் வந்து காட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கெல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஒரு பெரிய ஒரு தொகையை வந்ததுக்கு அப்புறம் தான் யாராச்சும் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் அந்த பணப்பட்டி எடுப்பாங்கன்னு கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க.